அதாவது கேள்வி என்ன அப்படின்னா, ஜும்ஆ தொழுகின்ற நாளைக்கு ஜும்ஆவோடு சேர்த்து ஒருவர் அஸர் தொழுகலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த விஷயத்துல வந்து ஃபுக்காக்களுக்கு மத்தியில கருத்து வேறுபாடு இருக்கு. சரிங்களா? பின் பாஸ் அவர்கள் முசாஃபிரா இருக்கிறவருக்கு ஜம் அனுமதி, அப்ப அதை என்ன செய்யலாம், ஜும்மாவோடும் அவர் தொழுது கொள்ளலாம் என்கிற கருத்தை சொல்கிறார். இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன சொல்றாங்க, ஜும்மாவோடு ஜம்மு செய்யக்கூடாது என்று சொல்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவோடு சேர்ந்து அசரை ஜம்மு செய்ததில்லை. ரசூலுல்லாஹி அவர்கள் லுஹரோடு சேர்ந்து தான் என்ன செஞ்சாங்க, அசரை ஜம்மு செஞ்சாங்க. லுஹர் வேற, ஜும்மா வேற, ரெண்டு ரெண்டு தொழுகை இல்லையா? அதனால லுஹர் தொழுதால் ஜம்மு செய்யலாம், ஜும்மா தொழுகிற போது ஜம்மு செய்யக்கூடாது என்ற கருத்தை சொல்றாங்க. ஏன்னா பொதுவா வந்து இபாதத்துல வந்து கியாஸ் என்பது கிடையாது. இபாதத்துல இது உசுல் ஃபிக்குடைய காயிதாவில் ஒன்று, லா கியாச வலா இஜ்திஹாத ஃபில் அகீதத்தி வலா ஃபில் இபாதா. இபாதத்திலும் சரி அகீதாவிலும் சரி இஜ்திஹாதும் கிடையாது, கியாசும் கிடையாது. இப்ப அதை செஞ்சாங்களே அதோட அதே மாதிரி இதை செய்யலாமா என்று நம்ம கியாஸ் பண்றது, ஒப்பிடுவது என்பது இபாதத்து விஷயத்துல செய்யக்கூடாது. உதாரணம் சொல்லணும்னா, வருடா வருடம் ஹஜ் செய்ய வேண்டுமா? வருடா வருடம் ஹஜ் செய்ய வேண்டுமா? செய்ய வேண்டிய. வருடா வருடம் ஜக்காத் கொடுக்க வேண்டுமா? கொடுக்கணும் இல்லையா? ஹஜ்ஜுக்கு ரசூலா வந்து செய்ய வேண்டாம்னு சொன்னாங்களே, அல்லது வருடா வருடம் நோன்பு நோக்கணுமா அப்படின்னு கேட்டா, ரசூலா வந்து ஹஜ்ஜை வந்து ஒரு முறை தான் சொன்னாங்களே, கடமையாக்கலையே. அப்ப அதை வந்து அதே இதுக்கு எடுத்துக்கொள்ளலாமான்னா முடியாது. இது ஒவ்வொன்றும் ஒரு ஒரு இபாதத், ஒவ்வொரு இபாதத்திற்கும் தனித்தனியான சட்டங்கள் இருக்கு. அந்த இபாதத்துக்குரிய சட்டத்தை எடுத்துட்டு வந்து இந்த இபாதத்துக்கு பொருத்தக்கூடாது, இதான் கியாஸ் பண்ணக்கூடாதுன்றதான அளவுகோல். அப்ப அந்த அடிப்படையில ஜுமாவோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அசரை ஜம்மு செஞ்சதில்லை. ஏன்னா ஜுமாவுடைய நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணத்தை தவிர்த்திருக்கிறார்கள். இது ஒரு ரசூலா அப்படி சொன்னா இல்லையா? ரசூலுல்லாஹி அவர்கள் ஜுமா ஒன்று பயணம் போறதை ரசூலா தவிர்த்திருக்கிறாங்க. அப்ப அந்த அடிப்படையில ஜுமாவுல வந்து பயணம் போகல. அதன் அடிப்படையில் ரசூலா என்ன சில ஜுமாவோடு சேர்ந்து அசர் தொழுகல. அப்ப அதனால ஜுமாவுடைய நாள் அன்றைக்கு அசரை ஒருவர் ஜுமாவோடு சேர்த்து ஜம்மு செய்யாமல் இருப்பது சிறந்தது. அதுல இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி கருத்தை நம்ம ஏற்றமானதா பார்க்கிறோம். இப்ப அடுத்தது இதுல இன்னொரு ஒரு சிக்கல், நம்ம என்ன சொல்றோம், ஜுமா அன்னைக்கு பயணம் போடுறோம் சொல்ல, ஜுமாவை முடிச்சுட்டு நம்ம என்ன செய்றோம், பயணம் போறதா இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, நாம அந்த இடத்துல ரெண்டு வழிமுறை கையாளலாம். ஒன்று, நம்முடைய பயணம் ஜுமா முடித்த உடனே என்று சொன்னால் நாம் பயணமா புறப்பட்டுட்டு போயிட்டு வழியில் என்ன செய்ய வேண்டியது, அசர் தொழ வேண்டியது. இல்லையா புறப்படுகிற நேரம் தாமதமாகும்னு சொன்னால் அந்த நேரத்துல அசருடைய வக்து வந்துச்சுன்னா அசரை நிறைவேற்றிட்டு பயணம் போறது. இப்படி நம்ம செய்யறது சிறந்ததாக இருக்கும் என்று கருதுகிறேன். வல்லாஹு அலமு சவாப்.